நம்ம பாருங்களேன், நான் எல்லா கிரகமும் சொல்லும்போது ஆஹ் என்ன ராகு கேது அப்படி சொன்னேன். ஆனா சனி பகவானை சொல்லும்போது எப்படி சொல்றேன், சனி பகவான். ஏன்னா சனி பகவான் வந்து நீதிமான், ஓகேங்களா? சனி பகவான்கிறவங்க நீதிமான், கர்ம கா கர்மாவை வந்து நமக்கு கரெக்டா கொடுக்கக்கூடிய தர்மர் அவரு, ஓகேங்களா? சோ அந்த சனி பகவானுடைய நட்சத்திரத்தை பூசம், பூச நட்சத்திரம் வந்து ஆஹ் பிரகஸ்பதி, அதோடைய க அதிதேவதை யாருன்னு பாத்தீங்கன்னா பிரகஸ்பதி. தட்சிணாமூர்த்தியை போய் குரு பகவான்னு கும்பிட்டுட்டு இருப்பீங்க. தட்சிணாமூர்த்திங்கிறவரு சிவனுடைய ஒரு அம்சம். ஆனா பிரகஸ்பதிங்கிறவரு தான் சனி பகவானுக்கு உண்டான பூச நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதெய்வம், ஓகேங்களா? நீங்க சிவன் கோயிலெல்லாம் போய் பாத்தீங்கன்னா பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லி ஒரு தனி இது இருக்கும். இந்த பூச நட்சத்திரம் மட்டும் நட்சத்திரங்களே ரொம்ப வித்தியாசமான நட்சத்திரம். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க சோலார் சிஸ்டத்துல பாத்தீங்கன்னா குருவும் சனியும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிற கிரகம். சோ அந்த ஆற்றல் வரும்போது, குருவோட ஆற்றல் வரும்போது சனியோட ஆற்றலும் சேர்ந்துதான் அதிகபட்சமும் நமக்கு வரும். அப்போ ஒரு ஒரு ஒருத்தரோட ஜாதகத்துல குருவும் சனியும் நல்லா உட்காந்துருச்சுன்னு வைங்களேன், அவங்க பேசுற பேச்ச கண்டிப்பா நாலு பேர் கேட்பாங்க. ஏன்னா சனி பகவான்கிறவங்க நீதிமான், குருங்கிறவங்க எல்லாத்தையும் போதிக்கக்கூடிய பிரம்மத்தை சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க. இந்த குரு சனி காம்பினேஷன் பாசிட்டிவா ஒருத்தருக்கு அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய ஆற்ற இது வந்து ரொம்ப கரெக்டா இருக்கும். ஓகே, இந்த பூச நட்சத்திரத்தை நான் சொல்லும்போது, ஏன்னா எங்க ஃபேமிலிலேயே ஒருத்தர் வந்து பெரிய ஒரு ஆபீசரா இருக்கிறாரு. சரி, ஓகே. இப்ப ஆடு விலங்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண் ஆடு, ஆண் ஆடுக்கு வந்து நம்ம ஃபுட்டு வாங்கி கொடுக்கலாம். இல்லை நம்ம வீட்லயே வந்து பூச நட்சத்திரத்தை இயக்கணும் அப்படின்னா ஆப்பிள். ஏன்னா பூச நட்சத்திரங்கிறது மார்பக மார்பக பதி பகுதி வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஸோ அதை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னா ஆப்பிள் ஆப்பிள் சாப்பிட்லாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தங்க பஸ்பம், புல்வெளி, அரச மரத்தடி, கவி மண்டபம், மாலை. மாலைன்னா வெட்டி வேர் மாலை, எல்லா மாலையும் பூக்களால கோர்த்தாலும் சரி, எதை கோர்த்தாலும் மாலையா முத்து நவரத்னம் எதா இருந்தாலும் மாலையா இருந்துச்சுன்னா அதுல வந்து பூசத்துடைய இது இருக்கும், சின்னம் வந்து மாலை. ஓகேங்களா? இப்ப பூச நட்சத்திரத்தை பத்தி நம்ம பார்த்தோம். அடுத்தால பார்க்கும்போது வந்து அனுஷம். அனுஷம் நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா வாயு பகவான். ஆஹ் கொஞ்சம் ஸ்பீடா நான் சொல்றேன், ஏன்னா இன்னும் டைம் இருக்கு, இன்னும் இருக்குது, இன்னும் நாலணம் தான் இருக்குது, முடிஞ்சிரும். அனுஷ நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வாயு பகவான். ஆஹ் விலங்கு வந்து பாத்தீங்கன்னா பெண் மான், பெண் மான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபுட்டுல வந்து பனைமர ஃபுட்டு, பனைமர ஃபுட்டு. பனைமர ஃபுட்டுனா பனை வெல்லம், கருப்பட்டி, அந்த மாதிரி பனையிலேருந்து கிடைக்கக்கூடிய ஆஹ் தெளிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பனி தெளிவு, அதெல்லாமே வந்து அனுஷ நட்சத்திரம் தான். அப்புறம் வந்து ஆஹ் பனை மர ஃபுட்டுன்னு போட்டுறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகிழம் மரம். இந்த மகிழம் மரம் பூ பார்த்துருக்கிறீங்களா? ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். அந்த பூ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் என்ன சொல்றதுன்னா தாமரை மாதிரி இருக்காது, அது சிவன் கோவில்ல எல்லாம் இருக்கும். மகிழ மரம், மகிழ மரம் நான் பார்த்துருக்கிறேன். அது வந்து தென் இடத்துலதான் இருக்கும், அதிகமும் அந்த மரத்தை பார்க்க முடியாது. அது அனுஷ நட்சத்திரத்துடைய இது. அதே மாதிரி பனைத்தோப்பு, வேஸ்ட்டு, புறம்போக்கு இடம். புறம்போக்குன்னா என்னது? ஆஹ் பத்திரப்பதிவு இல்லாம பட்டா இல்லாம இருக்கிற இடத்த தான் புறம்போக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கிளாக் ரூமு, பாதுகாப்பா ஆஹ் வச்சிருப்போம் இல்லையா, அதான் கிளாக் ரூமு. இதெல்லாமே வந்து அனுஷ நட்சத்திரத்துடைய பூசம் அனுஷம். பூசம் பார்த்துட்டோம், அனுஷமும் பார்த்துட்டோம். அப்ப இனி அடுத்தது உத்திரட்டாதி. உத்திரட்டாதி வந்து உத்திரட்டாதியோட இது வந்து யாரு? காமதேனு. காமதேனு அவங்களோடதுதான் பாருங்க, காமதேனு. ஆஹ் நீங்க வந்துட்டு காமதேனு பசுவோட இருக்கக்கூடிய அந்த சிலையெல்லாம் கூட கிடைக்குது. அது உத்திரட்டாதி நட்சத்திரத்தை இயக்கிறதுக்கு நம்ம வாங்கி வைக்கலாம். அதே மாதிரி பசும் பால், அது உத்திரட்டாதி நட்சத்திரத்தை வந்து இயக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த சனி பகவானுடைய நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, இதை வந்து நம்ம ஆஹ் பார்த்தாச்சு. இனி லாஸ்ட் பட் லீஸ்ட்ங்கிற மாதிரி நம்ம பார்க்க போறது புதன் பகவானுடைய நட்சத்திரங்கள்.